Hi, welcome back to your channel.
Welcome to great Kirikalan show.
இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மோஸ்ட்லி பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே, பசங்கன்னு சொல்கிறது சின்ன சின்ன குட்டி பிள்ளைங்க தான் சொல்கிறேன். 1 to 5லேருந்து எல்கேஜி படிக்கிற பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்க வந்து வீட்டுக்கு வந்து எப்படி புக் எடுத்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஃபோன் எடுத்து நல்லா பார்ப்பாங்க. அதுவே ஃபோன் எடுத்து ஸ்க்ரோல் பண்ணும்போது இப்படி இந்த மாதிரி எஜுகேஷன் சம்மந்தமாக வீடியோஸ் வந்துச்சுன்னா அவங்க ஃபோன் பார்க்குற நேரத்தில் படித்த மாதிரி இருக்கும். என் பசங்களும் இப்படி தாங்க ஃபோனை தான் பார்ப்பாங்க, புக்கை பார்க்க மாட்டாங்க. கொஞ்சம் டைம் ஒதுக்கி இப்படி நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை உங்கள் பசங்களும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சோதிக்காதீங்கடா நீங்க.
10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Okay, படிச்சுட்டு வரணும், ஓகேவா? பாய். பாய்.
Bye bye, tata, good bye.
இதை சொல்லி கொடுக்கறதுக்குள்ள நான் படுற பாடு ஐயோ! பார்த்தீங்களா? நீங்கள் நினைக்கலாம் 1 2 3ல அப்படி என்ன இருக்குது அப்படின்ட்டு. 1 2 3லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்தடுத்த வீடியோ போடலான்னு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.